அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்க. இது என்ன புதுசாக இருக்கு, நீங்கள் என்ன சொல்கிறது, வாழ்க்கை சிறப்பாக இருக்க எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு நீங்கள் நினைக்கிறது. இதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்கள் இருக்கு இல்லையா, வெஹிக்கிள்ஸ், அந்த வெஹிக்கிள்ஸோடைய நம்பர் பிளேட்ஸ் அதை எப்படி டிசைன் பண்ணுறாங்க, எப்படி டிசைன் பண்ணுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியுமா? அந்த நம்பர் பிளேட்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? என்னன்னு கேட்டிங்கன்னா, சில கா காரில் பார்த்தீங்கன்னா சரி, சில டூ வீலர்ஸில் பார்த்தீங்கன்னா அதாவது டார்க் ரெட்டில் நம்பர் பிளேட் இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, the purpose is president இல்லைன்னா வைஸ் பிரசிடெண்ட் அவங்க யூஸ் பண்ணுற, அவங்க பிரயாணம் பண்ணுற கார் அது மட்டும்தான் இதை மாதிரி சிகப்பு போர்டில் இருக்கும், அடர் சிகப்பு அதில் இருக்கும் அந்த நம்பர் பிளேட். இதோடைய டார்க் ரெட் கிரகம் என்ன அப்படின்னா சூரியன் தான் டார்க் ரெட்டுக்கு கிரகம். இப்போ யார் யாருக்கெல்லாம் ஒரு தலைமைத்துவம், ஒரு பிரசிடெண்ட் மாதிரி ஒரு பவர் இருக்கணும், ஒரு வைஸ் பிரசிடெண்ட் மாதிரி ஒரு பவர் இருக்கணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ, தன்னுடைய வீட்டில் நாம தான் பிரசிடெண்ட் மாதிரி இருக்கணும். அதான் வீட்டுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா மதுரை ஆட்சியா சிதம்பரம் ஆட்சியான்னு சொல்லுவாங்க, அந்த காலத்தில் சொல்லுவாங்க. மதுரைனா அந்த வீட்டில் வந்து பெண்ணோ பெண்ணோடைய கண்ட்ரோலில் தான் எல்லாமே இருக்கும். சி சிதம்பரம் அப்படின்றது ஜென்ஸோடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஈவன் உட்காருங்கன்னா கூட உட்கார மாட்டாங்க, அவ்வளோ ரெஸ்ட் கண் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பார் ஹஸ்பண்டு. ஸோ இதை மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக எப்படி இருக்கணும்னா ஈக்குவலாக அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கணும். அதான் லைஃப் பார்ட்னர் அப்படின்னு பேர். இப்போ சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கலை, நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு பிரசிடெண்ட் மாதிரி இருக்கணும், ஒரு வைஸ் பிரசிடெண்ட்டோடைய வாழ்க்கை நமக்கு இருக்கணும், நல்ல ஒரு தரமான வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய க கலர் வந்து ரெட் கலர். ரெட் கலர் எப்படி வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து பிளேட் வந்து அந்த போர்டு, நேம் போர்டு பிளேட் அது வந்து ரெட் கலரில் இருக்கும், சூரியனை குறிக்கிறது. அதே மாதிரி இங்கே சூரியனுடைய வீடு என்னது? சிம்மம். சிம்மம் தான் சூரியனுடைய வீடு. இப்போ சிம்ம ராசி அதிபதி சூரியன், இதுக்கு தேவதை யாரு அப்படின்னா சிவபெருமான். அந்த சிவபெருமானை நான் வணங்கி வருவது நல்லது. சிவபெருமான் கோயிலுக்கு போய் வில்வம் கொடுத்து வணங்கி வருவது நல்லது. சரி ஐயா, நான் வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்தவன் அல்ல, நான் வேற ஒரு மதத்தை சார்ந்தவன், நான் எப்படி சிவன் கோயிலுக்கெல்லாம் போக முடியும்? அதுக்கு தான் நான் குறிப்பாக சொல்கிறேன், ரெட், அந்த டார்க் ரெட் இருக்கு இல்லையா, அந்த டார்க் ரெட்டை அடிக்கடி உபயோகப்படுத்தலாம். ஒரு விசிட்டிங் கார்டு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ரெட் பிளேட்டு எப்படி வந்து அந்த நேம் போர்டு பிளேட் வந்து ரெட்டில் இருக்கோ, அதே மாதிரி விசிட்டிங் கார்டு வந்து அந்த ரெட் பிளேட்டில் அந்த ரெட் கலரில் நீங்கள் வரா மாதிரி பண்ணிங்கன்னா that is உங்களுக்கு வந்து பவரை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பிரசிடெண்ட்டாகவோ வைஸ் பிரசிடெண்ட்டாகவோ ஆகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ். அதாவது நம்ம அந்தந்த நாட்டுக்கு சொல்லலை, உங்கள் அட்லீஸ்ட் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் இருக்கலாம் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸ், காரில் இல்லை டூ வீலரில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் நேம் பிளேட் இருக்கும். ஒயிட் கலரில், ஒயிட் கலர்ன்றது சந்திரனை குறிக்கிறது. அந்த சந்திரன் என்னன்னு கேட்டால் private or non commercial. Private அதாவது தனிப்பட்ட முறையில், இது வந்து நான் வந்து தனியாக இருக்கேன், நான் தனித்து இயங்குறேன், என்ன நான் யார் கூடயும் சார்பாக ஒருத்தனை டிபெண்ட் பண்ணி நான் இல்லை, ஒருத்தனை டிபெண்ட் பண்ணி இல்லை, I am an independent person அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த ஒயிட். பட் இந்த இண்டிபெண்ட்டில் நம்ம இருக்கிறது நல்லதா அப்படின்னா, ஏதாவது ஒரு மருத்துவ சிகிச்சை நமக்கு வேணும், ஒரு எமர்ஜென்சிக்கு நமக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னா சுற்று வட்டாரத்தில் ஆட்களுடைய உபகரணம் நம்மளுக்கு தேவை. இப்படி அவங்களுடைய ஹெல்ப் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சாதான் நாம் நல்லா இருக்க முடியும். திடீர்னு அந்த காரோ டூ வீலரோ நம்ம போயிட்டுருக்கோம், திடீர்னு டூ வீலரை பொறுத்த வரையும் ஸ்பார்க் ப்ளக் ஏதோ சம் பிரச்சனை கொடுக்குது. காரில் பொறுத்த வரையும் திடீர்னு ஏதோ காரணத்தில் கார் நின்று போயிடுது. அப்போது நீங்கள் என்ன உதவி கேட்கணும், தள்ளி விடுறதுக்கு ஒரு ஆளை கேட்பீங்க இல்லையா? அதே மாதிரி வாழ்க்கையில் நான் ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க, மூ நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சி தேவைப்பட்டால் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எப்போவுமே ஆள்கள் இருக்கணும். நானே பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், எனக்கு யாருமே உதவிக்கு வர வேண்டாம் அப்படின்னு நாம் நினைக்கிறது கரெக்டாக அப்படின்னா கிடைக்கிறது தப்பு. அதனால் இந்த ஒயிட் போர்டு பிளேட்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட், சில பேர் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுப்பாங்க, ட்ரெஸ் போட்டுப்பாங்க. ஆனால் இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிறது அது த தனி. இப்போ நாம் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதை நாம் வந்து ஒருத்தரோடைய சார்ந்து இருக்கணும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒயிட் பேஸ்டில் இருக்கலாம், ஒரு வேறு ஏதாவது கலர் அதில் ஒரு ஒயிட் இருக்கலாம். அதாவது அதை மாதிரி இருக்கணும். நாம் இண்டிபெண்ட்டாக எனக்கு நான் எதுவுமே வேணாம், நான் யார் கூடயுமே நான் ஒட்ட மாட்டேன் அப்படின்னு இல்லாமல், இது வந்து தனியாக ப்ரைவேட்டாக நான் மாட்டு போயிட்டு வருவேன், நான் மாட்டு வருவேன், எனக்கு எந்த எதுவுமே வேணாம். சில பேர் பார்த்தீங்கன்னா சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்க மனுஷங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கள என்ன சொல்கிறதுனே தெரியாது, சிரிக்க மாட்டாங்க, உம்முன்னு இருப்பாங்க, ஒரு மாதிரி இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு அழகா அப்படின்னா அது அழகு கிடையாது. நாலு பேர் மனிதர்களிடையே நாம் சிரித்து பேசணும், நாலு பேர்கிட்ட ஹலோ how are you பேசணும், அதை மாதிரிலாம் இருக்கணும். அதுக்கு ஒயிட் மட்டும் இருந்தால் போகாது, ஒயிட்டோடைய சம் இந்த குணங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சரிங்களா? அப்போது பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆக்டிவேட் ஆகும். சந்திரன் ஆக்டிவேட் ஆச்சுன்னா உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்? ஃபுட்டு கிடைக்கும், அடுத்தது வாட்டர் கிடைக்கும், அடுத்தது ட்ராவல் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு நிறைய பேர், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கார் ட்ராவல் பண்ணணும், சில பேர் ஏரோப்ளேன்லேயே ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேர் வந்து வாட்டர் can business பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேர் கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ அது மாதிரி அவங்களுடைய டிசையர்ஸ், அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னா ஒயிட், அதில் ஒயிட்டு ஒரு விசிட்டிங் கார்டில் வந்து பேக்ரவுண்டு ஒயிட் இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் அவங்க நீங்கள் ஏதோ சம் கேட்ரிங் நேம் போடுறீங்க, அப்போ வந்து ஒயிட் வந்து பேக்ரவுண்டு வந்து ஒயிட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அது பெஸ்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா light colour red, light red represents Mars, செவ்வாய். இது என்னன்னு கேட்டிங்கன்னா கவர்னர். இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் கவர்னர்னு இருக்காங்க இல்லையா? அதாவது உங்களுக்கு தெரியும் இந்த ரோல் ஆஃப் the governor என்னென்னு. நான் பாடம் நடத்த விரும்பலை இதுக்கு. இந்த கவர்னர் அப்படின்னா அந்த கவர்னர் மாதிரி நீங்கள் உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் வந்து ஒரு கவர்னர் மாதிரி இருக்கணும். ஸ்டேட்டஸ், உங்களுடைய ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகணும், நல்லா நிறைய பேர் உங்களை மதிக்கணும். நிறைய பேருக்கு அது கிடையாது. சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க, ஆனால் வெட்டி பேச்சு பேசுகிற இடத்துல வந்து உட்காந்துப்பாங்க. தேவையே இல்லாமல் வெட்டி பேச்சு பேசுகிற இடத்துல உட்காந்துப்பாங்க, தேவையில்லாத கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாவார்கள். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க அதை மாதிரி பண்ணலாமா? செய்யக்கூடாது. ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க அந்த டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணணும். அப்படி இல்லாமல் இதை மாதிரி பண்ணுறது it's not at all correct. அப்போ அந்த ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணும். என்றைக்குமே ஸ்டேட்டஸ்ன்றது ஆரம்பிக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் கரெக்டாக இருக்கணும். திடீர்னு ஸ்டேட்டஸ் மாறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னடா மனுஷன் இவன் அப்படின்னு கௌரவம் குறைஞ்சி போயிடும். அப்படி கௌரவம் குறையாம நல்ல ஒரு ஸ்டேட்டஸோடு உங்களுடைய வாழ்க்கை அமையணுமா? அப்போது லைட் ரெட் ரெப்ரசன்ட்ஸ் மார்ஸ், செவ்வாய். அது அந்த கலர் பேக்ரவுண்டில் நீங்கள் விசிட்டிங் கார்டு போட்டுக்கலாம், அதை சம்மந்தப்பட்டதை யூஸ் பண்ணலாம். அதை மாதிரி இருந்தால் உங்களுக்கு நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா க்ரீன். க்ரீனில் வந்து அந்த பசுமை க்ரீன் ரெப்ரசன்ட்ஸ் புதன் கிரகம், எலக்ட்ரிக். எல இப்போ பார்த்தீங்கன்னா சில நேம் போர்டு பிளேட்ஸில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். க்ரீன் கலர் பிளேட் அது என்னென்னா எலக்ட்ரிக் பேஸ்டு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா central government introduced this electric bikes, electric car அதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? இந்த க்ரீன் கலர் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து எப்படி வந்து ஒரு மின்சாரம் அவசியமாக இருக்க தேவைப்படுதோ, ஒரு வாழ்க்கைக்கு எப்படி ஒரு மின்சாரம் தேவையோ, ஒரு இண்டஸ்ட்ரிக்கு எப்படி ஒரு மின்சாரம் தேவையோ, அந்த மாதிரி உண்டான பவர் சக்தி, இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி, இந்த மூணு சக்தியும் உண்டான பவர் கிடைக்குது பார்த்தீங்களா? அந்த பவருக்கு பேர் தான் எலக்ட்ரிசிட்டின்னு நாம் சொல்கிறோம். அந்த பவர் வந்து உங்களுக்கு கிடைக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அறியும் திறன், அதாவது பிற்காலத்தில் என்ன நடக்க போகுது, ஒரு இன்ட்யூஷன் பவர்ஸ் கிடைக்கும் சில பேருக்கு. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு க கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கா? நல்லபடியாக செயல்படுத்தணும் அதை அப்படின்னு இருக்கா? அப்போ வந்து இந்த க்ரீன் கலரை பேக்ரவுண்டாக வச்சு நீங்கள் வந்து விசிட்டிங் கார்டு யூஸ் பண்ணலாம். அதுக்கு உண்டான கலர்ஸ் நீங்கள் எங்கே யூஸ் பண்ணாலும் இந்த க்ரீன் கலரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது புதன் கிரகத்துக்கு உண்டானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லோ. இப்போ காரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா yellow colour name board plate இருக்கும். அது என்ன அப்படின்னா இது வந்து கமர்ஷியல் பர்பஸஸுக்காகத்தான் போகும். இப்போ நிறைய ஹையர் பேஸில் நிறைய கம்பெனிஸ் கம்பெனிஸ் பேர் சொல்ல விரும்பலை, அதில் நிறைய க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்லேயே பண்ணி நம்ம வந்து வண்டி நம்மளுக்கு வாடகைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம் இல்லையா? அப்போது அது பண்ணும்போது அப்போ உங்களுக்கு என்ன கலர் பைக் வருது, என்ன கலர் கார் வருது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா எல்லோ கலர் பிளேட் இருக்கிற வண்டி தான் வரும். அப்போ அது எதுக்காக அப்படின்னா கமர்ஷியல். இப்போ நீங்கள் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு காரை நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறீங்க, உங்களுடைய ஓன் கார், பர்சனல் காரை நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறீங்க. அப்போது ஏதோ சூழ்நிலையில் உங்கள் கார் வழியில் நின்று போச்சு. அப்போது நின்று போச்சு அப்படின்னா நீங்கள் தான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கணும். ஆனால் இது கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸில் நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கவே வேணாம். நீங்கள் மாட்டு வண்டியில் உட்காந்துட்டு மொபைல் பார்த்துட்டு வரலாம், பேப்பர் படிச்சுட்டு வரலாம். வண்டி ஓட்ட போகிறது என்னமோ வேற ஒருத்தர் தான். சௌகரியத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த சௌகரியத்தை கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா இந்த எல்லோ கலருக்கு உண்டான அதிபதி குரு. பிளானட் வந்து குரு தான். ஸோ குரு வந்து வந்து பார்த்தீங்கன்னா குரு அருள் இல்லையே திருவருள் இல்லை. ஸோ இந்த குரு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வசதிகள் செய்து கொடுக்கறதுனால நீங்கள் ஓன் கார் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை மெயின்டெனன்ஸ் சார்ஜஸே உங்களுக்கு இழுன்னு இழுத்துரும். அடிக்கடி செலவு எக்கச்சக்கமாக ஆகும். பல ஆயிரக்கணக்கில் தௌசண்ட்ஸ் கணக்கில் நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கும். அது சும்மாவே நின்றுட்டுருக்கும். என்றைக்கோ ஒரு நாள் தான், மாதத்தில் ஒரு நாலு நாள் இல்லை மூணு நாள் தான் நீங்கள் வெளியே போவீங்க. அதுக்கு உண்டான பெட்ரோல் சார்ஜோ டீசல் சார்ஜோ நீங்கள் தான் போட்டாகணும். அது எல்லாமே. ஸோ இது என்றைக்கோ ஒரு நாள் போக போகிறோம், என்றைக்கோ ஒரு நாள் இது பண்ண போகிறோம் அப்படின்னா நாம் என்ன பண்ணலாம், இந்த குருவோடைய சப்போர்ட் பண்ணி இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் அதில் நாம் போகிறது தான் அட்வைசபிள் அப்படின்னு நாம் தெரியுது. அப்போ இதை மாதிரி நமக்கு சகல சௌகரியமும் வேணும், ஆனால் நாம் கஷ்டப்படக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், எல்லோ பேஸ்டு பேக்ரவுண்ட்ஸ் பிளேட்ஸ், அந்த விசிட்டிங் கார்டு வந்து எல்லோ பேஸில் வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஒரு சுப. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண பத்திரிகை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தா எல்லோ பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா எல்லோ தான். இப்போ தான் ஃபேஷனில் என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்க கண்ட கண்ட கலரெல்லாம் பேக்ரவுண்டு கலர் கண்ட கண்ட கலரெல்லாம் போட்டு ஒரு இங்கிலீஷில் டைப் அடித்து அனுப்புகிறாங்க. அதெல்லாம் அவங்க லாங்குவேஜில் அவங்கவுங்க இஷ்டம், அதை பற்றி சொல்ல. பட் பேக்ரவுண்டு வந்து எல்லோ கொடுக்கறது எதனால் கொடுத்தாங்க, அந்த காலத்தில் வந்து பாரம்பரியமாக எல்லோ இந்த மஞ்சள் கலரை எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்றத இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா சில கவர்மெண்ட்ஸ் அவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் பை அப்படின்னு கூட சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லதுக்கு தான் இது வந்து நல்ல விஷயங்களுக்காக மஞ்சள் பை அப்படின்னு கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு சுபம், வாழ்க்கையில் ஒரு மங்களம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த yellow is preferred, mostly preferred. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்கி ஒயிட். இந்த நேம் போர்டு பிளேட்டில் ரெட் கலர் இருக்குது, லைட் க ரெட் இருக்குது, க்ரீன் இருக்குது, எல்லோ இருக்குது. இந்த சில்கி ஒயிட் கலரில் நீங்கள் நேம் போர்டு பிளேட்ஸ் பார்த்துருக்கீங்களா அப்படின்னா மோஸ்ட்லி கண்ணுக்கு தெரியாது, இருக்காது. ஆனால் இதை வந்து நாம் இந்த ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் எப்படி சந்திரனுக்கு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ப்ரைவேட் பர்பஸுக்கு இதை நாம் யூஸ் பண்ணலாம். இந்த கார் சம்மந்தப்பட்டது. அப்போது தனித்துவமாக நான் நீங்கள் இருக்கணும், வாழ்க்கையில் நான் தனித்துவமாக இருக்கணும். வள்ளலார் என்ன சொல்லியிருக்காரு, பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. இந்த மூணுத்தோட முதல் எழுத்து பாருங்க. அப்போது பசித்திருக்கு பா, தனித்திருக்கு த, விழித்திருக்கு வி. இந்த முதல் மூணு எழுத்தை பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, அதாவது பசித்திரு அப்படின்னா எப்போ பார்த்தாலும் ஹங்கிரியாக இருன்னு அர்த்தம் கிடையாது. ஏதாவது ஒன்று தேடிக்கிட்டே இருக்கணும். நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு புக்ஸு படிக்கிறது, பல புக்ஸு படிக்கிறது, நல்ல நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறது, அதுக்கு பேர் தான் பசித்திரு. தனித்திரு. தனித்திருன்னா சோலோவாக நாம் எந்த கூட்டத்துலேயும் சேராமல் தனித்து இருக்கிறதுன்னு ஆயிட கிடையாது. நாம் வந்து ஒரு ஸ்பெஷலைசேஷன், ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் நாம் ஸ்பெஷலைசேஷன் இருக்கணும், அது தனித்திரு. அடுத்தது பார்த்திங்கன்னா விழித்திரு. விழித்திருன்றனா அலர்ட்னஸ். இந்த அலர்ட்னஸ் அப்படின்றது என்னென்னா, நாம் ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா, இப்போ நான் உதாரணத்துக்கு நான் வந்து உங்கள் இங்கே யூடியூப் வகுப்பில் உங்களுக்கு இந்த சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சொல்லி கொடுத்துட்ருக்கும்போதே சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஏதாவது ஒரு சப்தம் கேட்டாலோ, ஏதாவது ஒரு இது இருந்தாலோ, செய்கைகள் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் நடந்தாலோ, அதையும் இந்த மனசானது இந்த மூளையாவது கவனித்து கொள்ள வேண்டியது. அதுதான் அலர்ட்னஸ். அது ஒவ்வொருத்தருக்கிட்டுமே இருக்கு, அதை அப்ளை பண்ணணும். இது மூணுமே செய்தால் முதல் எழுத்தான ப த வி பதவி அப்படின்றது போஸ்ட். உங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் ஆஃபீஸில் நிறைய வேலை பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு ரெகக்னேஷனே கொடுக்க மாட்டேன்றாங்க, ப்ரொமோஷனே கொடுக்க மாட்டேன்றாங்க. அதுதான் கிருஷ்ணர் அன்றைக்கே சொல்லிட்டார், கடமையை செய், பிரதிபலனை எதிர்பார்க்காதே. நாம் வேலை செஞ்சுட்டே இருக்கலாம், கண்டிப்பாக ஒரு நாள் ரிசல்ட் வரும். அது என்னடா இது நீங்கள் இது சொல்கிறீங்களேன்னாதீங்க, நடக்கிறது தான் சொல்கிறேன். ஸோ இந்த பதவி அதை வந்து கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா சுக்கிரன், சில்கி ஒயிட். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளூ. ப்ளூவோடைய கிரக காரகம் யார் அப்படின்னா சனீஸ்வரர். இது என்ன ப்ளூ, இந்த நம்பர் பிளேட்ஸ் ட்ராவலில் நம்பர் பிளேட்ஸ் ப்ளூ யார் வச்சுப்பாங்க அப்படின்னா foreign missions, embassies. Foreign missions, embassies, அது மட்டும்தான் ப்ளூ கலர் நம்பர் பிளேட்டு இருக்கும். நிறைய பேருக்கு ஃபாரின் போகணும், ஃபாரின் ட்ராவல் பண்ணணும்னு ஆசை இருக்கும், ஃபாரின்லேயே செட்டில் ஆகணும்னு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? அப்படி ஒரு எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டியது ஒரு, நீங்கள் ஏதாவது ஒரு இதுக்கு நீங்கள் அடிக்கடி நீங்கள் அந்த நீல கலரை பார்த்துட்டே இருக்கணும். நீல கலர் கார்டு பேக்ரவுண்டு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கணும். அந்த இதை யூஸ் பண்ணி பண்ணால் அது நல்லது. அது பண்ணும்போது உங்களுடைய எண்ணங்கள் வந்து உங்களுக்கு அச்சீவ்மெண்ட்டு கிடைக்கும், ஃபாரின் ட்ராவல் கிடைக்கும், உங்களுடைய எம்பசிஸ் அளவுக்கு உங்களுக்கு அந்தஸ்தை உயர்த்தி கொடுக்கும். இதெல்லாம் பிளாக் கலர். இப்போ இப்போ சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு கார் கொடுப்பாங்க, ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. அவங்க வந்து எப்படி வந்து சைக்கிள் வந்து வாடகைக்கு கொடுக்குறாங்களோ கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் சைக்கிள் வாடகைக்கு கொடுக்குறதுன்றது ரொம்ப ரேராக போயிடுச்சு. எப்படி பிசிஓ இப்போ இல்லாமல் போயிடுச்சோ அதை மாதிரி. ஆனால் சில இந்தியாவிலும் சரி இல்லை வெளிநாட்டிலையும் சரி சில இடத்துல வாடகைக்கு இந்த மாதிரி கார் கொடுப்பாங்க. அந்த வாடகைக்கு கொடுக்குற காரோடைய நம்பர் பிளேட்ஸ் என்ன இருக்கும்னா பிளாக் கலரில் இருக்கும். அது வந்து நீங்கள் நிறைய படங்கள்லாம் கூட பார்த்துருப்பீங்க. அந்த படங்களில் வந்து திடீர்னு எனக்கு கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஹையர் பண்ணிவிட்டு அவர் போவார். So that is called self rental vehicles. Self rental vehicles. சரி, இதுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன வித்தியாசம், என்ன ஒற்றுமை தேவைப்படுது அப்படின்னா, நாம் சி வீடு வாங்கியிருப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் வாங்கியிருப்பாங்க. அந்த ஃப்ளாட்டில் அவங்க வசிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, வாடகை வீட்டில் போய் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. வாடகை வீட்டில் வாழ்க்கை நடத்துகிறாங்க, ஆனால் நடத்துகிற இடம் வாடகை வீடாக போய் இது பண்ணுறாங்க. அப்போ அவங்களுடைய வீடை வாடகைக்கு விட்டுட்டு அந்த வர வாடகை பணத்தை இன்னொரு இடத்துல கொடுத்துக்கிட்டு இவங்க இருக்கிறது, அதுதான் இது. இப்போ உங்களுக்கு அதை மாதிரி இல்லாமல் நாம் நாம் இருக்கிற இடத்துலையே இருக்கணும் அப்படின்னா இந்த செல்ஃப் ரெண்டல் வெஹிக்கிள்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதாவது அவங்கெல்லாம் பிளாக் ராகுவோடைய காரகத்தில் இருக்காங்க, ராகுவோட ஆதிக்கத்தில் இருக்காங்க. திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொன்றுத்துக்குமே நட்சத்திரம் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்குமே சூரியன்லேருந்து சனீஸ்வரர் வரையும் ஒவ்வொருத்தருக்கும் மூணு மூணு நட்சத்திரங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு இதில் பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோடைய காரகத்தில் வர்றதுனால பெரும்பாலும் இவங்க வந்து செல்ஃப் ரெண்டல் வெஹிக்கிள்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது அவங்க வந்து சொந்த வீடு வா ஃப்ளாட் வாங்கியிருப்பாங்க, அவங்க இருக்கிற இடம் வாடகை வாடகை ஏதோ யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. திருப்பி அவங்க ஓனாகவே அங்கே இருக்கணும் அப்படின்னா அவங்க ரெட் கார் யூஸ் பண்ணுற மாதிரி, ரெட் கார்பெட் பண்ணுற மாதிரி அவங்க red based visiting card use பண்ணுற மாதிரி. சில பேர் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வீட்டுக்கு முன்னால் வந்து ஒரு நேம் போர்டு பிளேட் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. இப்போ எல்லாம் ஃபேஷனாக போயிடுச்சு. அந்த எல்லோ கலர் பேஸ்டு அது நல்லது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லோ கலர் பேஸ்டு வந்து கமர்ஷியல் பர்பஸுக்கு வழிகாட்டின்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி பண்ணுறது கரெக்டு. மல்டி கலர் மல்டி கலரில் எல்லா கலரையும் மிக்ஸ் பண்ணி கலைடாஸ்கோப்புன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கலைடாஸ்கோப் இப்படியே வச்சு பார்ப்பாங்க பாருங்கள், இப்படியே வச்சு பார்க்குறது. அந்த கலைடாஸ்கோப் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதை மாதிரி combination of all the colours அதெல்லாம் ஒரு ஒரு விசிட்டிங் கார்டில் போட்டிங்கன்னா சில பேர் வந்து ஒரு ரூம் பேஸ்டாக இருக்கும், சிலது வந்து காம்பினேஷன் ஆஃப் பல கலர் இதை வச்சு பண்ணுறது. அதை மாதிரி சில பேருடைய வீட்டில் ஒயிட் வாஷ் பண்ணுறதை பார்த்தா சில பேர் ப்ளூ மட்டும் அடிச்சிருப்பாங்க, சில பேர் ஒரு ரூமுக்கு க்ரீன் மட்டும் அடிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட ஹால்லேயோ ரூம்லேயோ எல்லா கலருமே உள்ளுக்குள்ளே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? நோட் நோட் பண்ணியிருக்கீங்களா? அது ஒயிட் வாஷாக இருக்காது. அதில் இந்த பேப்பர் பேப்பர் மார்க் இருக்கு இல்லையா, பேப்பரில் வச்சு அட்வைஸ் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும். அது எல்லா கலருமே யூஸ் பண்ணுறது. அதெல்லாம் கேது கேது கிரகத்துக்கு உண்டானது. காம்பினேஷன் ஆஃப் அபவ். இது பண்ணுறது என்ன அப்படின்னா எல்லாமே சேர்ந்து கிடைக்கும். ஆனால் இதில் என்னென்னா ஒரு கிரகத்துக்கு இன்னொரு கிரகம் பகை அப்படின்னு இருக்கும். இப்போ சனீஸ்வரருக்கு சூரியனை பிடிக்காது, சனீஸ்வரருக்கு சூரியனை பிடிக்காது. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ராசிக்கல் மோதிரம்னு போடுறாங்க. ஐயா தயவு செஞ்சு சொல்கிறேன், ராசிக்கல் மோதிரம்னு தய அப்படி ஒரு இதுக்கு வேண்டாம். அவங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் ஒரு ஜோசியர் கிட்ட கொடுத்து பாருங்க, நான் எந்த மோதிரம் போடணும்னு. முடிஞ்ச வரையும் மோதிரம், ரத்தன மோதிரங்கள் போடலாமா வேண்டாமா அது அவங்கவுங்க இஷ்டம். போடணும்னு நினச்சிங்கன்னா ராசிக்கல் மோதிரம் போடணும்னு வேண்டாம். இந்த அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை பார்த்து யாருக்கு எந்த கல் மோதிரம் போடணும், எந்த கல்லை பெண்டன்ட் போடணும் அப்படின்னா இருக்குது. தேவைப்பட்டால் என்னுடைய WhatsApp number nine seven nine one zero eight four seven seven one, இங்கே என்னுடைய இதுலேயும் பேர்லேயும் கீழே கொடுத்துருப்பேன், நீங்கள் இதை பாருங்கள். அந்த நம்பருக்கு நீங்கள் பதிவில் கொடுத்து வாட்ஸ்அப் பதிவு கொடுத்து நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ராசிக்கல் மோதிரம் போ போடுறதை விட அவங்கவங்களுக்கு உண்டான ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கல்லை போடுறது தான் பெஸ்ட்டு. நான் சில பேர் பார்த்தீங்கன்னா நவரத்னத்தையும் சேர்த்து ஒரே மோதிரமாக போட்டுப்பாங்க. அது வேண்டவே வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொன்னேன், இப்போ சூரியனுக்கு சனீஸ்வரர் ஓகே, ஆனால் சனீஸ்வரருக்கு சூரியனை பிடிக்காது, அப்பா மகன் தான். அதே மாதிரி சந்திரன் புதன், சந்திரனுக்கு புதனை பிடிக்கும், புதனுக்கு சந்திரனை பிடிக்காது. நவகிரகங்கள்லாம் திரும்பி திரும்பி நிற்கிறத. அதனால் நாம் வந்து இந்த மாதிரி எல்லா கல்லையும் சேர்த்து ஒன்றா போட்டால் நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு சில பேர் ரத்தன மோதிரம், நவரத்ன மோதிரம் போட்டுக்கிறாங்க. வேண்டாம். யாருக்காவது வேணும்னா ஜாதகத்தை அனுப்புங்க, தட்சிணையை கொடுத்து நான் வந்து உங்களை தொடர்பு கொள்கிறேன் அந்த நேரத்தில். இப்படி செய்கிறது தான் கரெக்டு. ஸோ இப்போ காம்பினேஷன் ஆஃப் அபவ் எல்லாமே சேர்ந்து வரணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுறது உண்டு. இப்போ ஒரு இது உதாரண ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம் இருக்குது. லக்னம், லக்ன விருச்சிக லக்னம், லக்ன அதிபதி செவ்வாய், செவ்வாய் இருக்கிற இடம் எங்கே? கடகத்தில் நீச்சமாகி இருக்கிறார். நீச்சபங்க ராஜயோகம் இல்லை, நீச்சமாகி இருக்கிறார். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் ராசி, ராசின்னா சந்திரன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சந்திரன் வந்து இதில் இருக்கார், ரிஷபத்தில் உச்சமாக இருக்கார். அடுத்தது செவ்வாய் சொல்லியாச்சு. ஞாயிறு சூரியனும் புதனும் இங்கே தனுசு ராசியிலே இருக்கிறார்கள். அதே மாதிரி குருவும் சனியும் மேஷ ராசியிலே இருக்கிறார்கள். ராகு கன்னி ராசியிலேயும் கேது மீனம் ராசியிலேயும் இருக்கிறார்கள். எதுக்காக இதை நான் ஜாதகத்தை இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஒரு உதாரண ஜாதகத்தில் ஒருத்தர் அவருடைய லைஃப் ஆம்பிஷன், தான் என்னவாகணும்னு நினைக்கிறாரோ அதன் அடிப்படையில் இதை அப்ளை பண்ணணும். பண்ணால் அவர் வாழ்வை வாழ்க்கையில் நல்லா சிறப்பாக இருப்பார். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க இப்போ நாம் சொன்னதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வெரி சூன் நீங்கள் வந்து வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அடுத்த யூடியூப் வகுப்பில் சந்திப்போம். நன்றி.